புதுக்குடியிருப்பில் குளிர்பானம் வாங்குவதற்கு சென்ற ஒருவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்துல புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில ஒருவர் கடைக்கு போயிருக்காரு. எதற்காக தெரியுமா? அவங்களோட வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு குளிர்பானம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி குளிர்பான போத்தலோட வாங்கியிருக்கிறாரு. அந்த குளிர்பான போத்தலை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் அங்க உள்ளவங்களுக்கு கொடுத்ததுக்கு பின்னால அவங்க குடிக்கிறதுக்கு அந்த போத்தலை உடைச்சி குடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது அதுல மண்ணெண்ணெய் வாசனை வந்திருக்குது. இதற்கு பிறகு வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாங்க, இதுல மண்ணெண்ணெய் வாசனை வருது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவரும் அதை பார்த்துட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே மண்ணெண்ணெய் மணம் அந்த இடத்துல வந்திருக்குது. பிறகு அந்த பிரதேசத்தை சேர்ந்த பிஹெச்ஐக்கு கால் பண்ணி பிறகு அந்த பிஹெச்ஐ குறித்த கடைக்கு வந்து போத்தல்களை எடுத்து பரிசோதித்து பார்க்கிற சந்தர்ப்பத்துல மண்ணெண்ணெய் வாசனை வந்திருக்குது. எனவே அந்த கடைக்காரருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரதேசத்தை சேர்ந்த எல்லா கடைகளுக்கும் போயிட்டு இதை செக் பண்ணிருக்கிறாங்க. எனவே மக்களே, வீட்டுல உங்களால முடிந்த அளவு இயற்கையான குளிர்பானங்களை தயாரிச்சு நீங்க குடிங்கன்னு கேட்டுக்கொள்றேன். இதெல்லாம் கெமிக்கல், வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இதை தமிழ் வாய்ஸ் நியூஸ் மற்றும் ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.